எங்களினுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை அந்த நிகழ்வை வந்து பார்த்த எல்லாருக்கும் தெரியும் அதை வந்து தாக்க வந்த தம்பிகள் வந்து சுற்றி அவர் வளைச்சி தாக்கும்போது அவர் வழி இல்லாம தான் அவர் சண்டை போடுறாரு இல்லை அதில் அளவுக்கு இவங்க வழக்காக்கி அதை சிறைப்படுத்துவாங்கன்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்கலை இல்லைன்னா உங்களுக்கு முன் முன் முன்னமே முன்பிணை எடுத்து இது பண்ணியிருப்போம் பாதுகாத்துருப்போம் அது திடீர்னு இவர் சிறைப்படுத்தினாங்க சரி அதை பிணைக்கு முயற்சிக்கும் போதே படகுன்னு குண்டாஸ் போட்டாங்க இப்போ இங்கே இருக்கிற ஒரு பெரிய இது என்னென்னா கடந்த காலங்களில் மேலே போடப்பட்ட வழக்குகளுமே ஒரு பேச்சே தேசத்திற்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்குது தேச பாதுகாப்புன்னு என்னையெல்லாம் வந்து மூன்று மாதம் ஆறு மாத காலங்கள்லாம் சிறையில் தொடர்ந்து அடைச்சாங்க ஒரு முகநூலில் ஒரு பதிவிடுவது ஒரு அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது பேசுவது எல்லாமே வந்து குண்டாசு இதில் எதை அது இப்போ குண்டாசுக்குன்னு ஒரு வரையறை இருக்குல்ல அது எதில் எதை செய்கிறது அப்போ கொலை பண்ண நாங்கள்லாம் பார்க்கும்போது கூட்டமாக போய் கொலை செய்கிறது அதெல்லாம் குண்டாசு ஆட்சி குண்டாசு ரூல் இதெல்லாம் குண்டாசு வேலை அப்படின்னு பேசுறது எழுதுறதெல்லாம் குண்டாசில் வந்துடுச்சுன்னா அப்போ உண்மையிலே குண்டாசு அது மலையை வெட்டி கொண்டு போகிறவன் கொலை செய்கிறவன் வன்புணர்வு செய்து கொலை செய்கிறவன் ஊழல் லஞ்சம் பெறுறவன் மலைகளை வெட்டி ஏத்துறவன் மணல் அள்ளி விக்கிறவன் இந்த மாதிரி அநீதி செயலை செய்கிறவன்லாம் நேர்மையால் நல்லவன் இது பேசுகிற அதை எதிர்த்து பேசுகிறவன் குண்டாசினேன் இது எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா அம்பேத்கர் சொல்கிறாங்க அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்கிறாங்க ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதாக இருக்குது அது அதுதான் இங்கே இருக்கிறது ரொம்ப கொடுமையானது இது இப்போ இதில் வந்து இவளகாலம் வச்சுருக்கணுமா இப்போ நீதி விபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க எனக்கும் போட்டாங்க ரெண்டு மூணு முறை ரெண்டு முறைக்கு மேலே அது என்ன அது எதுக்கு அறிவுறுத்தது என்ன அறிவுறுத்துது எல்லா விளக்கங்களையும் கேட்குது விளக்கங்களையெல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம் இது பொய்யாக இப்படி தேவையில்லாமல் பழி வாங்குறதுக்காக புனையப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுதுண்ணே அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது இப்போ இந்த வழக்கை காலம் எழுத்துட்டு வரும் இவ்வளகால ஒரு ஒருத்தரை சிறையில் வைக்கணுமா இது திட்டமிட்ட அவர் குரலை அவர் குரல் வலையை நெரிக்கணும் அவர் நடவடிக்கை செயல்பாடுகளை முடக்கணும் அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடைய கூடாது அப்படிங்கிறத தவிர ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேறு ஏதாவது இதில் நோக்கம் இருக்க முடியுமா அது தொண்ணூறு நாளில் கொலை பண்ணவன் வெளியில் வந்துடும் தொண்ணூறே நாள் தான் முப்பது நாளில் வெளியில் வந்தவன்லாம் இருக்கான் உரிய சான்றுகளோட நிரூபிக்கலை அப்படின்னு சான்றுகளோட நிரூபிக்கலை அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில் விட்டதெல்லாம் இருக்கு இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேலே குற்றம் இல்லைன்னு சரி கைது பண்ணிட்டீங்க சிறைப்படுத்திட்டீங்க அதுக்கு குண்டாஸ் போட்டு நாலு மாதம் அஞ்சு மாதம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அவரை சார்ந்து குடும்பம் அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம் அவருடைய பிள்ளைகள் இப்போ தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த கு குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணை யார் ஒரு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன என்ன பண்ணுறது வாடகை வீட்டில் இருக்கார் சரி வாடகை யார் கட்டுவா இதெல்லாம் வந்து சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க இதே மாதிரி தான் என் தம்பி வராகி அவன் ஒன்றும் இல்லை ஒரு வலைவொலி அவனை வைக்க முடியாத அளவுக்கு சிறையில் வச்சு பார்த்தாங்க அப்புறம் வராகி ஒரு வலையொலி திறக்க போகிறாங்க அந்த வலைவலி திறக்கிறது அவன் என்னையை வச்சு நான் திறக்க போகும்போது கூப்பிட்டுட்டேன் என்னை கூப்பிடாத என்னை வச்சு திறந்தேன்னா அது ஒரு பிரச்சனையாகனு நான் வந்து திறக்கிறேன்னு இருக்கு பதினோரு மணிக்கு திறக்கிறேன்னு இருக்கு காலையில் அதிகாலையில் அவனை சிறைப்படுத்தி இப்போ அவனையும் குண்டாசில் அடைச்சிவிடுவேன் ஒரு வலைவலி திறக்கிறது இல்லாமல் குண்டா சட்டத்தில் வந்து யூடியூப் திறக்கிறது எப்படிப்பட்ட எல்லாம் சட்டத்துக்கு உள்ள கட்டுப்பட்டு இயங்குவாங்க திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் அதுவும் உயர் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி இயங்குவாங்க சட்டத்து எல்லையை தாண்டி இயங்குவாங்க அவங்க அரசு என்ன சொல்லுதோ கைது பண்ணுவாங்க அண்ணன் சொல்கிறாங்க ஏர்போர்ட் மூத்தி சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் மேலே கஞ்சா வச்சு கொக்கையின் வச்சு மெத்தப்பட்டமை அவின்னு வச்சுருந்தான்னு சொல்லி பச்சை பச்சை பிள்ளைகள்லாம் உள்ளதுக்கு போட்டிருக்க இரு பதினெட்டு ஒரு வயசு பிள்ளைகள் எல்லாம் உள்ளதுக்கு போட்டு படிச்சுருக்க பிள்ளைகள்லாம் அவன் வாழ்க்கையே நாசம் பண்ணுறது இது இப்படி ஒரு சமூகமாக நாடங்களும் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டு தூக்கி தூக்கி பிள்ளைகளை உள்ளே போட்டு அவ எதிர்காலத்தை அழிக்கிறது இது நல்ல சமூகத்தை அறிவார்ந்த சமூகத்தை இந்த சமூகத்தை ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி நல்ல நாட்டை கட்டமைக்கிறது இது தானே இதுதான் சமூக சீர்திருத்தம் சமூக மேம்பாடு சமூக ஒழுங்கு நல்ல நாட்டை உருவாக்குகிற சிற்பிகளுடைய வேலை இதுதானா எப்படி இது கொடுமை இது அது நீதிபதிகளுக்கும் தெரியணும் நேரம் கேட்டால் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தானே ஒரு மாதம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை என்ன வருது இதில் இந்த வழக்கை ஒரு மாதம் தள்ளி வச்சு ஒரு மாதம் உள்ள வைக்கணும் அவ்வளவுதான் தன் விருப்பு விருப்புக்கு இயங்குவது சட்டமும் நீதியுமா இருந்ததுன்னா நாட்டில் என்ன நீதி இருக்கும் என்ன நேர்மை இருக்கும் என்ன தர்மம் இருக்கும் என்ன சட்டம் இருக்கும் அதில் ஒழுங்கு இருக்கும் கொடுமை இது என்ன பண்றது இது ஒன்றும் இல்லை நாங்கள் போராடி சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில் எடுத்துகிட்டு வருவோம் வருவார் அதான் சொல்லிட்டு வந்துருக்கு வேற எதுவும் கேள்வி நான் பொதுக்கூட்டம் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில் சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமரன் நிலமீட்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டீங்க தம்பி இந்த கிளிச்சுவைக்கார மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு இருக்கீங்க நான் என்ன சொல்றேன் அதை நான் என்ன பேசுறேன் நான் என்ன சொல்றேன் முத முதல கேட்டவன் நான் இருக்கேன் கேளுங்க நான் தான் மாஹே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்ச ஆளு நான் தான் முதல்ல அதுக்கப்புறம் தான் எங்கள் ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு அப்போ கூட கேட்டேன் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்கள் கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்போ கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்டேன் இப்போ அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்கள் மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணா எடுத்துக்க எனக்கு என் மாநில உரிமையே கொடுன்னு கேட்குறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமாக தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்துறேன் ஆனால் தொடர்ந்து நாங்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம் வேற எவ்வளவு தானே நல்லது வணக்கம் 哎呀！妈呀！对对对！